பாரதிய ஜனதா தனியார் விடியா ஐபியா ஏன் சொல்ல மாட்டேங்கிற? கூட்டாத கூட்டல என்ன பண்றது? அவர் பொய் சொல்லி ஆட்சியை பிடிச்சி விட்டார் ஸ்டாலின். இப்போ முழிக்கிறாரு. இவனும் பொய் சொன்னா கேட்பேன். உண்மை பேசினா தமிழ்நாட்டுக்காரன் மட்டும் பிடிக்கவே பிடிக்காது. எப்பவுமே வேற மாநிலத்துக்காரனுக்கு உண்மை பேசினா பிடிக்கும், தமிழ்நாட்டை மட்டும் ஒரு பொய்யாத்தையும் பேசணும், அப்பதான் எங்களுக்கு பிடிக்கும். உண்மை பேசினா இங்க காலாவதி விட்டுருவேன். உண்மை பேசுறவனுக்கு இங்க வழியே கிடையாது. இங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவு வெறும் பொய்யா பேசணும். வாய் எடுத்துக்கிட்டா ஒரு நாளைக்கு 150 போய் 200 போய் பேசணும், வந்து இங்க அரசியல் நடத்த முடியும். அப்படித்தான் இருக்கு. வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுறேன். மின்சார உயர்வு அதிகரிச்சிருக்காங்க. இதில் பல கட்சிகள் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் நம்மளும் இப்போ இணைகிறோம் அந்த போராட்டத்தில். அதாவது 4.60% இருந்த மின் கட்டணம் 4.83% உசத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதுக்கு இடையில அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கூடுதலாக அவங்க உசத்திருக்க ரூபா கூடுதலாக ஒரு 10,000லேருந்து 12,000 கோடி வரைக்கும் மின்சார வாரியத்துக்கு கிடைக்கும் அப்படின்னு வேற ஒரு செய்தியெல்லாம் இருக்குது. இதுக்கு இதில் வந்து 500 மெகாவாட்டுக்கு மேலே, 500 யூனிட்டுக்கு மேலே அவங்க பயன்படுத்தினா அதுக்கு டபுள் சார்ஜ், அதாவது 800 ரூபா இருக்க வேண்டிய கட்டணம் 2200, 2100 இப்படி போகுது அப்படின்றாங்க. இது வந்து விலையில ஏற்ற இறக்கம் கிட்டத்தட்ட அந்த வருஷத்திலேயே இந்த திமுக ஆட்சி வந்ததுலேருந்தே 3 தடவை ஏற்றிருக்காங்க. குறிப்பிட்ட அளவில் 3 இந்த தடவை அதிகப்படியாக ஏற்றிருக்காங்க. டிஎம்கே பில்லில் மின்சார வாரியத்துக்கு எலக்ட்ரிக் பில்லு அதிகமாக 3 வருஷம் அந்த தடவை ஏற்றிருக்காங்க. எடப்பாடி ஆட்சி காலத்தில் ஏற்றினாங்க, குறைவாக ஏற்றினாங்க, இப்போ கொஞ்சம் அதிகமாக ஏற்றிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, இவங்க பல காரணத்தை சொல்கிறாங்க. ஆனால் ஒரு ஸ்டாலின் வந்தவர்னா அவர் முதல் தேர்தல் வாக்குறுதியாக சொன்னார், மாதம் மாதம் நான் கணக்கெடுப்பேன் அப்படின்னு சொன்னார். மாதம் மாதம் கணக்கெடுத்தா இன்னைக்கு ஏறக்குறைய 60,000 கோடி 66,000 கோடி வருது, நாங்கள் இபி பில் வருதுங்கிறாங்க. மொத்தம் 2 கோடியே 18 லட்சம் வீடு என்னமோ இருக்குன்னு கவர்மெண்ட்ல அந்த கணக்கை யூடியூப்ல அவங்களுடைய வலைத்தளத்தில் இருக்குது. அப்போ மாதம் மாதம் யூடியூப் மாதம் மாதம் கணக்கெடுக்கும் பொழுது அது இபி சார்ஜ் பொதுமக்களுக்கு லாபகரமாக இருக்கும், இபிக்கு நட்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கணக்கில் ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டார், அது சாக்கா வச்சு மக்கள் பலகீனத்தை பயன்படுத்தி இலவசம்னா சாய்வேன், ஏதாவது சலுகைன்னா சாய்வேன் அப்படின்னு கலைஞர் இவர் ஸ்டாலின் ஆசை வார்த்தை சொல்லி, நான் இனிமே மாசம் மாசம் உங்களுக்கு இபி பில் கட்டுறதுக்கு நான் தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறேன். வருஷம் 3 ஆச்சு, 4 ஆச்சு. இப்போ இது வரைக்கும் அந்த இடத்துக்கே போக முடியல. ஏன்னா மாசம் மாசம் கொடுத்தா இபி ஆஃபீஸை பூட்டுறதை தவிர வழியே கிடையாது. பூட்டுறது வழி கிடையாது நான் சொல்லலாம். நீங்க பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்க கூடாது, தப்பு அது. இந்த இப்போ நான் கேட்டால் என்ன செய்ய முடியல ஸ்டாலின், இப்போ செய்ய முடியல, என்ன பண்ணீங்க? இப்போ 4 வருஷம் ஆச்சு நீங்க ஆட்சிக்கு வந்து, மாதம் மாதம் இபி பில்லை கணக்கெடுப்பீன்னு சொன்னீங்க. பொதுமக்களுக்கு 1000 ரூபா கட்ட வேண்டிய 500 ரூபா கட்டினா போதும். 1000 2 மாசம் போது யூனிட் கூடிரும், யூனிட் கூடும்போது சார்ஜும் கூடுது. இதுதான் விஷயமா இருக்கு. ஆனால் நீங்க இதெல்லாம் பார்த்தவொடனே பொதுமக்களுக்கு நான் சலுகை பண்ணுவேன், மாதம் மாதம் கணக்கெடுப்பேன், இபி பில்லை குறைப்பேன் அப்படி இப்படின்னு கதை வெட்டிய. இப்போ வருஷம் நாளாச்சு, ஒன்றும் ஆகலை. இந்த விஷயத்துக்குள்ளே படம் ஓடலை. பொய் சொல்லி ஆட்சியை பிடிக்குங்கிறது உங்களுக்கு தெரியும், பொய் சொன்னாத்தே ஓட்டு போடுவேன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க பொய் தான் சொல்றேன்னு ஓட்டு போடுறவனுக்கு தெரிய மாட்டேங்குது. அதுல இப்ப கஷ்டமா இருக்கு எனக்கு. நீங்க பொய் சொல்லித்தே நீங்க பொய் சொல்றீங்க அப்படிங்கிற ஓட்டு போடுறவனுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது? அப்ப ஒரு ஏக்கத்துல இருக்கேன், எதுவும் கிடைக்காதா நமக்கு, ஏக்கம் ஒரு பரிதவிப்புல கிடைக்கும், எதையாவது கிடைக்காதா, நாளை கிடைக்காதா, நாளை கழிச்சு கிடைக்காதா? அப்ப மக்கள் நடுநிலையா இல்ல. இதை பயன்படுத்தி நீங்க அரசியல் கட்சிக்காரன் போனா இதை பயன்படுத்தி நீங்க அறுவடை செய்றீங்க. இதைத்தான் நான் உங்களுக்கு குறை சொல்றேன். நீங்க உனக்கு பொய் சொல்லியிருக்க கூடாது, பொய் சொன்னாலும் இவன் கேட்டிருக்கவும் கூடாது. இப்ப 2 பேருக்கு பட்டுக்கிருச்சு, முழிங்க.
முழுங்கய்யா, ரெண்டு பேருக்கு பட்டுக்கிருச்சுலப்ப, நீயும் செய்ய முடியாது, நீ செய்ய சொல்ற அவர் மாட்டாரு. இது எப்படி நடக்காதே? அது நான் ஒரு யோசனை சொல்லி கேட்டுங்க. இபி ஏற்கனவே எலக்ட்ரிசிட்டி போர்டு 1,60,00,000 கோடி ரூபாய்க்கு 1,60,000 கோடி ரூபா, அதாவது 1,60,000 கோடி நட்டத்துல ஓடுறான் ஏற்கனவே. அதனுடைய சொத்து மதிப்பே 1.5 லட்சம் கோடி தான் இருக்கு. ஆனா சொத்துக்கு மேல கடை வந்துருச்சு. இப்ப கேட்டாக்கா இலவச மின்சாரம் அது ஏதோ அவங்க நாலஞ்சு சொல்றாங்க. ஒரு நாளைக்கு கரண்ட் தெளிவாகவே வர்றதே கிடையாது நாட்டுல. எங்கேயா இருந்தாலும் சரி, கிராமத்துல இருந்து நகரத்தை முதல் கொண்டு தரமான மின்சாரம் உங்களால் கொடுக்கவே முடியாது. என்ன ஏன் கொடுக்க முடியலைன்னா வேலையாள் கிடையாதுங்கிறீங்க. வேலைக்கு ஆள் எங்க? இபிக்கு ஆள் எடுக்கலைங்க. என்ன காரணம்? சம்பளம் போடுறது கூட அங்க ஆள் இல்லை, காசு இல்லைன்றீங்க. ஒரே காரணம். நான் ஒவ்வொரு வீட்லயும் பீஸ் போனா 100 ரூபா கொடுத்தே பீஸ் போடுறாப்புல இருக்கு. அது தனியார் ஆளை பிடிச்சி போட வேண்டியிருக்கு. ஏன்னா அங்கே போஸ்ட் மேல அங்க யாருமே கிடையாது. நீங்க அதுக்குன்னு எங்க ஆள் எடுத்தீங்க? வயர் போர் மரத்துல ஏறி பீஸ் போடுறதுக்கு எங்க நீங்க ஆள் எடுத்தீங்க? எடுக்கவே இல்லையே. ஆள் எடுக்கலப்பா. நீங்க அசஸர் எங்க எடுத்தீங்க? ஏற்கனவே ஏகப்பட்ட வேலை, கிட்டத்தட்ட 40,000 பேர் 30,000 பேர் காலி இடங்கள் கிடைக்க ஐபில. அப்ப இதெல்லாம் நிரப்பினா தானே உங்களால் தரமான சேவை கொடுக்க முடியும். அங்கே கொடுக்க முடியும், தரமான சேவையும் கொடுக்க முடியல. கடனும் உச்சகட்டத்துக்கு போயிருச்சு. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏன் நீங்க தனியார்ட்ட விட மாட்டேங்கிறது என் கேள்வி. இதுதான் என் கேள்வி. என்னுடைய கருத்து பூரா ஒரே கருத்து. உங்களை மாதிரி மாறி மாறி என்னால பேச தெரியாது, பொய் பேச எனக்கு தெரியாது. உங்களுக்கு பொய்னா பிடிக்கும் ஜனங்களுக்கு. அரசியல் தலைவங்க பொய் தான் பேசுவாங்க எல்லாரும், நமக்கு அது தெரியாது. நீங்க வாழ்த்தினாலும் சரி வஞ்சாலும் சரி, அது உங்க புரியும், எனக்கு தெரியாது. இன்னும் சொல்லி கேட்டுங்க, இன்னும் நீங்க 5 ரூபா ஏத்தினாலும் 6 ரூபா ஏத்தினாலும் உங்களால தரமான மின்சாரம் உங்களால கொடுக்கவே முடியாது. நிக்காத மின்சாரத்தை கொடுக்க முடியாதியா? இந்த கடனை தனியார்ட்ட விடியா, ஏழை விடியா? ஒரு லட்சம் கோடி, 1,60,000 கோடி தானே இருக்கு, தனியார்ட்ட விடுவோமியா? 1,60,000 அவன் கட்டிக்கிருவாயா? எல்லாத்துக்கும் ஆள் போட்டுக்கிருவாயா? உனக்கு எவ்வளவு கேட்கிற அது சொல்லியா? முதல்ல வெளியேறியா? முதல்ல அரசாங்கம் இபி ஆஃபீஸ் விட்டு முதல்ல வெளியேறியா? உனக்குன்னே வேலை கரண்டும் கொடுக்க முடியல, வேலைக்கு ஆளும் போட 40,000 பேர் 50,000 பேர் வேலை பார்க்க முடியாது, டேபிள் பூரா சும்மா கிடக்கு. போஸ்ட் மரம் ஏற ஆள் போடுறேன், கணக்கு எடுக்க வர ஆள் இல்ல, மீட்டர் மட்டும் ஏறிக்கிட்டே போகுது, சார்ஜ் மட்டும் விறு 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 கேட்கறா ஒரு நாளைக்கு 200 தரம் அமருது கிராமத்துல, நகரத்துல சொல்ல வேணாம். அப்ப சேவையும் கொடுக்க முடியல, உங்களால ஆளும் போட முடியல, எதுவுமே இப்ப நடத்த முடியல. அப்ப இது இந்த துறை தேவையில்லாதுன்னு நான் சொல்றேன். தனியார்ட்ட கொடுங்க, அவன் விதிமுறை சொல்லுங்க, கடனை நீ கட்டிக்கிறியா விதிமுறை போடுங்க, அவங்க சரிம்பேன், இவ்வளவுதான் சார்ஜ் போடணும், சரி அப்படிம்பேன். சேவை இப்படித்தான் கொடுக்கணும், அவன் சரிம்பே, எல்லாத்துக்குமே சரிம்பா, கரெக்டா இருக்கும். ஒரு மாத்தைக்கு ஒரு தடவை என்ன, 2 மாத்தைக்கு ஒரு மணி நேரம் தான் கரணம் அமைக்குவேன். 5 ரூபா வாங்கிக்க, நான் சொல்றேன் 5 ரூபா வாங்கிக்க. இப்ப 4.60ல இருந்து 4.83% வசதிகள் தேவையே இல்லை, 5 வாங்கிக்க. நான் சொல்றேன் தரமான மின்சாரம் உங்களால கொடுக்க முடியுமா? கொடுக்கவே முடியாது. டெண்டர் விடியா தனியார்ட்ட. என்ன காரணம் விட மாட்டேங்கிற? ஏழு உங்களுக்கு லாபம் இருக்கு, உனக்கு எடப்பாடிக்கு மாறி மாறி குறை சொல்ல வேண்டியது, உங்களுக்கு காசு கிடைக்குது, கமிஷன் கிடைக்குது, டெண்டர் விடுறதுல லட்சக்கணக்கான ஒரு நீங்க அடிக்கிறீங்க. இதுதான் பிரச்சனை நான் சொல்றேன் உங்கள்கிட்ட. என்ன காரணம் மாறி மாறி பேசுறாரு ஒழிய, எடப்பாடி பேசுறாரு கூட்டாத கூட்டாத கூட்ட வேணா தனியார்ட்ட விடு சொல்லியா? சீமான் பேசுறாரு கூட்டாத தனியார்ட்ட விடுன்னு சொல்லு. கம்யூனிஸ்ட்காரன் சொல்றேன் தனியார்ட்ட விடியா, பாட்டாளி மக்கள் கட்சிக்காரன் தனியார்ட்ட விடு.
பாரதிய ஜனதா தனியார்ட்ட விடியா ஐபியா ஏன் சொல்ல மாட்டேங்கிற? கூட்டாத கூட்டல என்ன பண்றது? அவர் பொய் சொல்லி ஆட்சியை பிடிச்சி விட்டாரு ஸ்டாலின். இப்போ முழிக்கிறாரு. இவனும் பொய் சொன்னாதான் கேட்பேன். உண்மை பேசினா தமிழ்நாட்டுக்காரன் மட்டும் பிடிக்கவே பிடிக்காது எப்பவுமே. வேற மாநிலத்துக்காரனுக்கு உண்மை பேசினா பிடிக்கும், தமிழ்நாட்டை மட்டும் ஒரு பொய்யாத்தையும் பேசணும், அப்பதான் எங்களுக்கு பிடிக்கும். உண்மை பேசினா இங்க காலாவதி விட்டுருவேன். உண்மை பேசுறவனுக்கு இங்க வழியே கிடையாது. இங்க தமிழ்நாட்டை பொறுத்தளவு வெறும் பொய்யா பேசணும். வாய் எடுத்துக்கிட்டா ஒரு நாளைக்கு 150 போய் 200 போய் பேசணும், வந்து இங்க அரசியல் நடத்த முடியும். அப்படித்தான் இருக்கு. இப்ப என்ன ஆகி போச்சு? தனியார்ட்ட விட எல்லாத்தையும் ஏன் விட மாட்டேங்கிற? வர்ற வருமானம் உங்களுக்கு கொண்டு போகும், அதுதானே உங்களுக்கு பிரச்சனை. இப்ப தனியார்ட்ட விட்டா ஏகாதிபத்தியம் தான் கம்யூனிஸ்ட்கார பூரா போய் அவன் போய் காசு வாங்குவாங்க. ஏகாதிபத்தியம், அந்நிய ஏகாதிபத்தியம் அப்படிம்பேன். காது காதை வச்ச மாதிரி ரூபா ரூபா வாங்கிக்கிறாங்க போய். எல்லாருமே அப்படி சொல்லுவேன். அதானிம்பேன், அம்பானிம்பேன், ரிலையன்ஸ் டாடா காரம்பேன், பிர்லா காரம்பேன். அவனால தொழில் திறமா நடத்த முடியும். மேலும் மேலும் அரசாங்கத்துக்கு போட்டு போட்டு ஒரு துறையில போட்டு போட்டு காலாவதி ஆகி போமியா. துறையும் காலாவதி ஆயிரும், மக்களும் ஏழையா போவேன், தரமான சேவையும் கிடைக்காதையா. அப்ப பிரச்சனை அதையா நான் சொல்றியா, தரமான சேவை கிடைக்கணும். 2 மாதத்துக்கு 1 மணி நேரம் கரண்ட் பாட்டுவேன். நான் சொல்றேன் கேட்டுக்க, ரிலையன்ஸ் காரண்ட் ஒப்படைங்க இபி மின்சாரத்தை. 2 மாதத்துக்கு ஒரு நாள் 1 மணி நேரம் தான் கரண்ட் பாட்டுவேன். எங்களுக்கு அந்த சேவை தேவைங்க. கரண்ட் பில்லு 4 ரூபா தான் வாங்குவேன். நீ 4 ரூபா 80 சொல்லி அவன் 4 ரூபா தான் வாங்குவேன். சூப்பரான சேவை பண்ணுவேன். போஸ்ட் மரம் ஏறுறதுக்கு பீஸ் போச்சு, போஸ்ட் மரம் ஒத்த ரூபா வாங்க மாட்டாங்க. தனியார்ட்ட விடு பார்ப்போம். ஒவ்வொரு வீட்டுக்கு போய் 100 ரூபா எடுத்து வச்சாதே போஸ்ட் மரத்தை ஏறுவேன். நீ டவுன்ல இருந்து கிராமம் முதற்கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களும் இதே கதி, இதே விதி. இதை விட்டு போட்டு சும்மா ஓட்டுக்கிட்டு என்னமா இதே வச்சுக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி அதிமுக காரங்க திமுக கொள்ளை அடிக்கிறதுக்கு ஏபி துறையை வச்சுக்கிட்டு கூட்டாத கூட்டாத கூட்டியா தனியாட்ட விடியா ஏன் விடுவாக்கலாம்? ஏன் அங்கே கிடைக்கக்கூடிய செலத்தோட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் அதிகம். அதுல பிரச்சனையே பார்த்து அதனால தனியார்ட்ட விடணும். 2 பேரும் வேணாம். எடப்பாடி ஒரு ஆணி புடுங்க வேணாம், ஸ்டாலின் ஒரு ஆணி புடுங்க வேணாம், நீங்க பொய் சொல்ல வேணாம் கிட்ட. அதனால தனியார்ட்ட விடு, எப்படி நிர்வாகம் இருக்குன்னு பாப்போம்.